Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி fullDay எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு விலாக் மாதிரி எடுத்துருக்குறேங்க. காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம செடியில் வந்து நாலு செம்பருத்தி பூ பூத்திருந்ததுங்க. அந்த செம்பருத்தி பூ ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும், ஒன்று வந்து முருகப்பெருமானுக்கும், ஒன்று வராகி அம்மனுக்கும், ஒன்று வந்து விநாயகருக்கும் வச்சுருக்குறேங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அது வந்து அன்றைக்கி நான்வெஜ் எடுத்து சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை தரிசனம் இருக்குது. இருந்தாலுமே வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தடுத்து வர நாட்களெல்லாம் வந்து விரத நாட்களாக வருது அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுத்து சமைக்க போகிறேங்க. அதனால் காலையிலே தீபம் ஏற்றிட்டாங்க. இது வந்து ஏசர் டிவிங்க. எனக்கு நான் சொல்கிற உங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை அமேசான்லேயோ நீங்கள் ஏசர் டிவி வாங்குறீங்க இல்லை ஏசரில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா கஸ்டமர் சர்வீஸோ இல்லை சர்வீஸோ எதுவுமே சரியில்லைங்க. ஏன்னா போர்டு போயிட்டு வாங்கி ஆறு மாதம் கூட ஆகலை, போர்டு போயிடுச்சுங்க. இன்னுமே போர்டு மாற்றி தரலை. நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. ஒரு மாதம் கிட்ட ஆகும் போது இன்னும் போர்டு மாற்றி தரலை. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அதுவும் இந்த ஏசர் பிராண்ட் வாங்குறீங்களா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது வந்து ஆட்டுக்காலுங்க. இன்றைக்கி வந்து காஃபி வந்து பாதி டம்ளர் தான் குடித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக காஃபியை கட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து ஒரு காஃபி அடிக்ட் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கினே வரேங்க. ஏன்னா வந்து ரொம்ப தலை சுற்றல் அதிகமாகுது, பித்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த காஃபி குடிக்கிறதுனால அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஃபி குடிப்பேங்க. இப்போ வந்து மூணு காஃபியை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுவும் பாதி கப்பு தான் எடுத்துக்கிற மாதிரி. இந்த ஆட்டுக்கால் வந்து இது வரைக்கும் நான் சாப்பிட்டதும் கிடையாது. செஞ்சுருக்கிறேங்க, ஒன்று ரெண்டு முறை செஞ்சுருக்கிறேன். எனக்கு இது ப்ராப்பராக செய்ய வராதுங்க. என் மாமியார் எப்படி சொன்னாங்களோ அந்த மாதிரி நான் செய்கிறேங்க. இது வந்து நானும் சாப்பிட மாட்டேன், என் பெரிய பையனும் சாப்பிட மாட்டான், என் சின்ன பையனும் அவங்களும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டது ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாள் மீன்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, டாக்டர் சாப் சாப்பிட சொன்னாங்களாம், அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து நான் எப்படி செய்கிறேன், என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. முதல்ல வந்து சாதா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஹீட் பண்ணி அந்த இதில் அந்த ஆட்டுக்காலில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு கத்தி வச்சு நல்லா அதை கீறணும் அப்படின்னா அது மேலே கருப்பாக இருக்கிறது, சின்ன சின்ன முடி இருக்குது, அங்கேயே க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலுமே நாம் ஒரு தரம் நல்லா வெள்ளையாக வந்து க்ளீன் பண்ணணுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு. அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்குறேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இதை வேக வைக்கணும். அப்போல்லாம் மாமியாரெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டு வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அடுப்பில் தானே சமைப்பாங்க. சமைச்சு முடிச்சுட்டு இந்த ஆட்டுக்கல்லை வந்து ஒரு மண் சட்டியில் போட்டு ராத்திரி அடுப்பில் போட்டு வச்சுருவாங்க. அது ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நல்லா வெந்து அந்த சாரெல்லாம் இறங்கியிருக்குங்க. காலையில் எழுந்து சமைப்பாங்க. நமக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா குக்கரில் வைக்கிறேங்க. ஒரு இருபது விசில், பத்து விசில் ஒரு தரம் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து விசில், இருபது விசில் வச்சோம் அப்படின்னா ஆட்டுக்கால் நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு முதல்ல ஒரு பத்து விசில் விட்டுக்கிறேங்க. காலையில் வந்து என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா கஞ்சி தாங்க சாப்பிட்டோம். இன்றைக்கி டிஃபன் கூட எதுவும் செய்யலை. நேற்று வச்ச கஞ்சியே இருந்தது, அதனால் அதை சாப்பிட்டுட்டோம். இது வந்து மதியத்துக்காக நான் செய்கிறேங்க. நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால நான் வேறு ஏதாவது செஞ்சுப்பாங்க. ஸோ இது செஞ்சிட்டு இருக்கும்போதே எனக்கு கடையில் வந்து ஃபோன் வந்தது. கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதை வந்து அப்படியே குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி கடைக்கு போயிட்டேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை தான் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் கிளம்பிட்டேங்க. இப்போ ஒரு பத்து விசில் விட்டுட்டு ரெண்டாவது பத்து விசிலும் விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்தவுடனே சமைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது விசில் வச்சுட்டு நான் போங்க. ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் வந்து அந்த கேஸ்கெட் போடுறீங்க அப்படின்னா அந்த கேஸ்கெட்டை நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வச்சிடணுங்க. ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும். நம்ம குக்கர் வெயிட் போகிறதுக்கு முன்னாடி ஹேர் நல்லா வெளியே வருதா, ஃபோர்ஸாக வெளியே வருதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் குக்கர் வெயிட் போடுங்க. முதலே குக்கர் வெயிட் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு தரம் குக்கர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து கேஸ்கெட்டை வந்து ஃப்ரீசரில் வைங்க, இன்னொன்று வந்து ஏர் வெளியே வந்த பிற்பாடம் அந்த குக்கர் வெயிட்டை போடுங்க. இப்போ வந்து கிளம்பிட்டேங்க கடைக்கு. எங்கள் கேட்டுக்கு முன்னாடி வந்து கண்ணாடி மாதிரி நல்லா பெருசாக இருக்குங்க. வர ஆடு மாடு கோழி நாய் எல்லாமே வந்து அங்கே பார்த்துட்டு அது உருவத்தை அதையே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு போவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க, நல்லா பெருசாக கண்ணாடி மாட்டி வச்சுருக்கிற வர்ற எல்லா ஆடு மாடெல்லாம் வந்து அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இங்கேருந்து எங்கள் கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் தாங்க, ஆட்டோவில் தான் போகணும். இப்போ ஆட்டோ ஏறிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சமே இருபது ரூபா தான். அது எவ்வளோ தூரம் ஏறி இறங்கினாலும் இருபது ரூபா. இப்போ கடைக்கு போயிட்டுருக்குறேங்க. கடைக்கு போயிட்டு எனக்கு கடையில் போய் நான் என்னென்ன வேலைகள்லாம் செய்வேன் அப்படின்னா சின்ன சின்ன வேலைகள் தாங்க செய்வேன். எனக்கு மாலை போடவோ இல்லை ஜடை தைக்கவோ இந்த மாதிரி எந்த விஷயங்களும் தெரியாது. போயிட்டு அந்த காம்பு கட் பண்ணுறது, மாலைக்கு மாலையில் இருக்கிற காம்பு கட் பண்ணுறது, சவுக்கு கட் பண்ணுறது, பூக்கள் எல்லாம் க்ளீன் பண்ணுறது. ஏன்னா அதில் வந்து அழுகுன பூ இருக்கும், பழைய பூ இருக்கும், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது அதுதான் என்னுடைய வேலை. என்னுடைய கடைக்கு வந்துட்டேங்க. வந்தவொடனே ஜடை தைச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஜடை தைக்கிறதுக்கு அந்த பூ கோத்து கொடுக்கறதுக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. நான் போகிறதுக்கு கூட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. அதுக்குள்ளே அவங்களே ஆரம்பிச்சிட்டாங்க, தைச்சிட்ருக்குறாங்க பாருங்கள். இது வந்து நந்தியாவட்ட ஜடை, மல்லி மாதிரியே இருக்குங்க. அவர் ஜடை தைச்சிட்டு இருந்தாரா, சரி நான் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டால் அந்த பூவெல்லாம் கழிக்க சொன்னாங்க. இது வந்து பன்னீர் ரோஸுங்க. அது வந்து அப்படியே டப்பில் வரும் நமக்கு கோயம்பேட்டிலேருந்து. அதை நம்ம கீழே கொட்டிட்டு அதில் அழுகல் பூ இருக்கா, பழைய பூ இருக்கா, இல்லை ஏதாவது பூச்சி பூ இருக்கா, அதெல்லாமே எடுத்து வச்சிடணும். ஏன்னா ஒரு அழுகல் இருந்ததா இருந்தாலுமே நைட்டு தங்குச்சு அப்படின்னா அது கூட அது கூட நிறைய பூக்கள் வந்து அழுகிடும் அப்படின்றதுனால அதெல்லாம் பிரித்து எடுத்துகிட்ருக்குறேங்க. பூவெல்லாம் வந்து பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சவுக்கு கட் பண்ணணுங்க. சவுக்குன்னா அந்த மாலையில் பச்சை கலரில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் சவுக்கு. முன்னாடியெல்லாம் அதாவது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த கடல் பாலை இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் வச்சு தைப்பாங்க, மாலை கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இந்த சவுக்கு இதுவே வந்து நம்ம பெங்களூர்லேருந்து இல்லை வந்து ஊட்டியிலேருந்து வருதாங்க அந்த இதுதாங்க அந்த சவுக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து சிசரில் கட் பண்ணணும். ரொம்ப நேரம் சிசர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு அலர்ஜி மாதிரி ஆகிட்டு கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. அதனால் ரொம்ப இழுக்க முடியாததெல்லாம் வந்து சிசரில் கட் பண்ணிக்கணும். இல்லை நம்மளால் ஈஸியாக கையில் பிக்க முடியறதெல்லாம் கையிலே பிச்சு போட்டுடுறேங்க. இதுதான் என்னுடைய வேலை. இந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போதே எக்ஸ்ட்ராவாக ஒரு வேலை வந்தது. அதாவது வந்து காருக்கு டெக்கரேஷன் பண்ணுறது. ஒரு கிறிஸ்டின் கல்யாணம் போலருது. அவங்க கல்யாண பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்காக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு டெக்கரேஷன் பண்ண சொல்லி வந்திருந்தாங்க. அதையும் வீடியோ எடுத்துருக்குறேங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தாங்க கடைக்கு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை தான் இருக்குது வான்னு சொன்னாங்க. ஆனால் மதியம் வரையும் ஒன்றரை மணி வரைக்கும் வேலை சரியாக இருந்ததுங்க. வேலையெல்லாம் செஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்கு மணி ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. போயிட்டு என்னால் சமைக்க முடியல. ஏன்னா காலையில் வந்து அவங்களுக்கு வரையும் கஞ்சி கொடுத்தேன், நான் வெறும் காஃபி மட்டும் தாங்க குடித்தேன். ஸோ இந்த வேலை செய்கிறங்காட்டியும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சுங்களா. அங்கேயே வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்க இந்த ஜடையை. ஜடை தனியாக தைக்கணும், இந்த தலை வந்து தனியாக தைப்பாங்க. கடைசியில் ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போது ஓவரால் அந்த ஜடை பார்க்கறதுக்கு இப்படி தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து இப்போது நம்ம குழந்தை பிறக்கிறவங்களுக்கெல்லாம் வளகாப்பு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கிருஷ்ணர் பொம்மையோ இல்லை வந்து அந்த டால் மாதிரி பேபி டால் மாதிரி இருக்கிற பொம்மைலாம் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி தைக்க சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சாதாரணமாகவே தைக்க சொல்லுவாங்க. இப்போ கார் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க பாருங்கள். இதுக்கு பேர் வந்து இது என்னவோ சொன்னாருங்க, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. இந்த இலைக்கு பேர் என்னவோ சொன்னார். இது வந்து ஜர்பூரா அப்படின்னாரு இந்த பூ. எனக்கு சில பூக்கள் பேர் கூட சரியாக தெரியலங்க. இது அவர்கிட்ட கேட்டேன் அந்த பச்சை கலர் என்னன்னுட்டு என்னவோ சொன்னார், எனக்கு ஞாபகம் இல்லைங்க. இன்னொரு தடவை எனக்கு ஞாபகம் வரும்போது சொல்கிறேன் பாருங்கள். நடுவில் வந்து அது ஃபோமு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு கீழே ஒரு அட்டை வச்சுட்டு நடுவில் வந்து அந்த ஃபோமை வச்சுட்டு டேப் வச்சு ஓட்டிட்டு அதில் வந்து பூக்களை வந்து குத்தி விட்டுருவாங்க. பாருங்கள் இப்படி தான் இருக்குது. ஃபைனல் டச் இப்படி தான் இருக்குது. ரொம்ப எல்லாம் வேணாம், கார் ஃபுல்லாலாம் எதுவும் வேணாம். முன்னாடி மரம் அது ஒரு கிறிஸ்டின் கல்யாணம் அப்படின்றதுனால முன்னாடி வரையும் இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து அந்த லேஸ் மாதிரி வச்சு கட்டி விட்டுட்டாங்க முன்னாடி, ரெட் கலரில் லேஸ் மாதிரி. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே மணி ஒன்றரை ஆயிடுச்சுங்களா. போய் சமைக்க முடியாது அப்படின்றதுனால வரும்போதே ரெண்டு பிரியாணி வாங்கின்னு வந்துட்டேங்க, ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சீரக சம்பா பிரியாணி. பொதுவாகவே வந்து சீரக சம்பா பிரியாணி தான் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது சாப்பிட்டா வந்து சீக்கிரத்தில் செரிமானம் ஆக ஆகிறதில்ல அப்படின்றதுனால இதை வந்து ரெண்டுத்தையுமே ஹாட் பாக்ஸில் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு அந்த ஆட்டுக்கால் வேக வச்சுட்டு போனோம் பார்த்தீங்களா, அது அப்படியே தான் இருக்குங்க. சரி நைட்டு வந்து டிஃபனுக்கு பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ வந்து அந்த ரெண்டு பிரியாணியும் ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடுறேங்க. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. ஸோ இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. மூடி வச்சுட்டு இந்த குழம்பும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அந்த தயிர் பச்சடி மட்டும் தட்டில் போட்டுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். ஆட்டுக்கால் வேக வச்சது அப்படியே இருக்குங்க.
அது வந்து பொறுமையாக ஒரு அஞ்சு மணியை போல் செஞ்சுக்கலாம்னு சொல்லி மூடி வச்சுட்டேங்க. இப்போ வந்து எல்லோரும் வந்துட்டாங்க, சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னும் என்கிட்ட ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஒரு ஏதாவது வந்து ஒரு பிரியாணியில் ஒரு பீஸ் தாங்க வைப்பாங்க, அதுக்கு மேலே வைக்க மாட்டாங்க. ஒரு பீஸு, ஒரு முட்டை, தயிர் பச்சடி, அந்த சேர்வான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். இதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணியை போல் தாங்க வந்து சின்ன வெங்காயம் எடுத்து உரிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். பொதுவாகவே வந்து எல்லா குழம்புக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தனா ரொம்ப நல்லது. ஏன்னா அது கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம பேசிக்காகவே கொஞ்சம் சோம்பேறியா, அதனால் வந்து அதை உரிக்கிறது இல்லை. எப்பயாச்சும் டைம் இருக்கும்போது உரித்து வச்சுக்கிறது. பொதுவாக வெங்காயத்தை வந்து உரித்து வச்சுருக்கக்கூடாதுங்க. ஏன்னா வெங்காயம் வந்து சீக்கிரத்தில் கிருமிகளை வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெங்காயத்தை நம்ம உரிச்சோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மண் கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம நிறைய பூண்டு சேர்த்துக்கணுங்க. ஒரு பத்துலேருந்து இருபது பல் முப்பது பல் பூண்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். என் மாமியார் எப்படி செய்வாங்க அப்படின்னா எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பூண்டு, வெங்காயம், இஞ்சி பூண்டோ தக்காளியோ எதுவுமே போட மாட்டாங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கிட்டு இந்த வேக வச்சிருக்கிற ஆட்டுக்கால், மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள் நிறைய சேர்ப்பாங்க. காரத்தை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் நிறைய சேர்த்துட்டு சூப்பு மாதிரி வைப்பாங்க. சூடாக சாதம் செஞ்சுட்டு இந்த குழம்பு சூப்பு மாதிரி ஊற்றி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க, நான் சாப்பிட்டது கிடையாது இது வரைக்கும். அந்த மாதிரி தான் செய்வேன். நான் இப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கினேங்க. யூடியூப்லலாம் பார்த்துட்டு எந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு. எண்ணெய், சோம்பு, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இதை போட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலே வதக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற இந்த காலை எடுத்து அதில் ஊற்றிடணும். நமக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த தண்ணியை ஊற்றிடணுங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன், கொஞ்சம் சூப்பு மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு. நான் வந்து கெட்டில் சுடு தண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சுடு தண்ணி, பச்சை தண்ணியை ஊற்றாமல் சுடு தண்ணியை ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கும் போது மிளகுத்தூளும், இதுக்கு வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் அப்படின்னாலே மிளகுத்தூள் தாங்க. மிளகுத்தூள், கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உப்பு பார்க்கல, எதுவுமே பார்க்கலங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னால் தெரியும் எனக்கு. இப்போ வந்து கொத்தமல்லியும் போட்டுட்டு இறக்கி வச்சுட்டு நைட்டுக்கு வந்து இட்லி தாங்க ஊற்ற போகிறேன். சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இட்லி ஊற்றி அவங்களுக்கு வந்து இந்த குழம்பும் எனக்கு வந்து மிளகாய் காரமும் இருக்குங்க. பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி மிளகாய் காரம் தாளித்து வச்சுருக்கிறேன், அதை வச்சு சாப்பிடுவாங்க. இட்லி ஊற்றும் போது ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இட்லி தட்டு ஊற்றுறோம் அப்படின்னா தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் அந்த இட்லி தட்டை எடுத்து வைப்போம். முதல் தட்டு வச்சிரும். ரெண்டாவது தட்டு வைக்கும்போது அந்த ஓட்டை கொடுத்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நாலு பக்கமும். அந்த ஓட்டைக்கு நேராக இன்னொரு தட்டு வைக்கணும். அதாவது தண்ணி வழிஞ்சுது அப்படின்னா அந்த ஓட்டைக்குள்ளே கீழே போயிடணுங்க. நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அது மேலே நம்ம இட்லி ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவு மேலே விழுந்து இட்லி வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆற மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் தட்டு வச்சுட்டு அடுத்த தட்டு வைக்கும்போது அந்த ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்கு நேராக நம்ம வைக்கணுங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா இட்லி மேலே வந்து தண்ணி விழாது, அந்த நீராவி வந்து இட்லி மேலே விழாதுங்க, இட்லி நல்லாயிருக்கும். மூணு தட்டு இட்லிங்க. ஒரு நாலு இட்லி, ஒரு அஞ்சு இட்லி, ஒரு அஞ்சு இட்லி, ஒரு அஞ்சு இட்லி வந்து பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பாங்க. எது செஞ்சாலுமே பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம். அதனால் வந்து ஒரு பதினாலு இட்லி வச்சு சூடாயிருச்சு. இப்போ இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அடியில் இருக்கிற தட்டில் கூட இட்லி வந்து அந்த ஆவி விழாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஓட்டைக்கு நேரம் ஓட்டைக்கு நேரமாக கரெக்டாக வச்சோம் அப்படின்னா இட்லி வந்து அந்த பிசு பிசுன்னு இல்லாமல் தண்ணி விட்ட மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு இட்லி வச்சா அஞ்சு இட்லி வேணால் நாலு போதும்னு சொன்னாங்க. அதனால் நாலு இட்லி அந்த குழம்பு வச்சு அவங்களுக்கு எடுத்துமே கொடுக்க போகிறேன். நான் வந்து இட்லியும் காரம் அரைச்சி வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து முடிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வீடியோ எடுத்து தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், ஒரு விலாக் மாதிரி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேங்க. முன்னாடியெல்லாம் நம்மளோட வீடியோஸ் அப்படின்னா பூஜை வீடியோஸ் இருக்கும். எப்போயாவது கடைக்கு போனோன்னா சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுப்பேன். அதே போல் சமைக்கிறத ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுப்பேன். இன்றைக்கி ஒரு விலாக் மாதிரி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சுட சுட இட்லியும் கால் குழம்பு எடுத்துமே பையனுக்கு கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு கேட்டால் உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் உப்பு போட்டு கலந்து எடுத்துமே வச்சாங்க. திருப்தியாக சாப்பிட்டாங்க. நான் வந்து மிளகா பொடி வச்சேன் சாப்பிட்டேங்க. அதாவது மிளகா காரம் அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வச்சு சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் நல்லா தொடச்சிட்டு படுக்க போயிட்டேங்க. இனிமேல் வர்றதெல்லாம் நல்ல நாட்கள். திங்கக்கிழமையிலேருந்து நமக்கு செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி வரைக்கும் நமக்கு வந்து விசேஷமான நாட்களாக அமையுது அப்படின்றதுனால இனிமேல் நான்வெஜ் இருக்காதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.